ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமை சம்பா ரவா தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து கோதுமை சம்பா, அடுத்து வந்து வெங்காயம், அடுத்து வந்து பச்சை மிளகா நாலு எடுத்துக்கோங்க. இஞ்சி தான் இதில் முக்கியமான பொருள், அதனால் இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வா வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் வந்து கோதுமை சம்பாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் டிஃபனுக்கு பதில் இதை நீங்கள் டெய்லி டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து சூப்பராக நடக்கும். அதை நீங்களே நான் கண்டுபிடிக்கலாம் வெயிட் லாஸ் நடக்குதா நடக்கலையான்னு. இது டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க, வெயிட் லாஸ் நல்லா நடக்கும். வெயிட் லாஸ் மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு வந்து நல்லா நல்லதுங்க. ஹார்ட்டில் இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் இது கரைச்சி கொடுக்கும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சாப்பிடுவாங்க எப்பயுமே. இது வந்து கஞ்சாவும் நீங்கள் வந்து சா வச்சு சாப்பிடலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு கஞ்சி பிடிக்காது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி உப்புமாவாக செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வ வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் மாற்றிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்திருக்கு. ரொம்பவும் தீய விட்டுறக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. இந்த டயத்தில் தீஞ்சுன்னா வந்து நம்ம வந்து இதாயிரும், அது ஒரு ஸ்மெல் அடிக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். என்னடா இவ வந்து இடையில வந்து வாய்ஸ் அப்படியே திணறுதுன்னு நினைக்கிறீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்பில் வந்து வாய்ஸ் கொடுக்கறனால எனக்கு அப்படி பேச வர மாட்டுது, எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுருக்குது. எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் இப்போ வந்து கடுகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொறுபட்டு வரணும், தீஞ்சிடக்கூடாது. நல்லா இப்போ வெடித்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ், அது சூடுனால நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இஞ்சும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிளகாய் ஒரு மிளகா போட்டுட்டு கூட நீங்கள் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூளும் நல்லா வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இதுக்கு ஆன் இது வணக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூளும் நல்லது தான் உடம்புக்கு. நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை, பாப்பாவுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டால் பிடிக்க மாட்டுது, அதனால் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. இஞ்சி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க நல்லா.
நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து வணக்கிறேன். நல்லா வதக்கிடுங்க. க வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வதக்குங்க, அதுக்கு மேலே வதக்க வேண்டாம். ஏன்னா சாப்பிட்ற வந் சாப்பிட்றப்ப நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். அப்போ தான் ரொம்ப கருப்பற்றக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்தால் போதும். அப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
அம்மா.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தான் குட்டி பாப்பா வந்து அழுகுறான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போகிறா. நான் இரு பாப்பா பா வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். போய் பாப்பாவை பார்த்துட்டு வந்துட்டு தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டயத்தில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். தண்ணியில் வந்து நம்ம போட்டிருக்க க இஞ்சோட ஃப்ளேவரும் கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கி வருது. நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் இஞ்சி நல்லா வெந்து அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நல்லா வெந்து வர விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். நான் கொத்தமல்லி சட்னி வ வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் பார்த்து கொத்தமல்லி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்து சாப்பிடுங்க. இப்போ வந்து நான் வந்து கோதுமை சம்பாவை வந்து ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா இது வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணி லேசாக சுண்ட ஆரம்பிக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வந்துகிட்டு இருக்குது. கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழித்து கிளறி விட்டுட்ருங்க. நல்லா தண்ணியில் வந்து அது வந்து முழுமையாக வெந்து வரணும். அப்போ தான் குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வெந்து வரலைன்னா பாப்பாங்க நல்லா சாப்பிட முடியாது. அதனால் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துகிட்ருக்குது.
இப்போ வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு பாருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிருச்சு. இந்த டயத்தில் தான் நம்ம வந்து கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. லைட்டாக மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து நான் சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் இந்த மாதிரி ச இதை விட சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா குழ இஞ்சி சாப்பிட்றனால எதுவும் இல்லை, அதனால் வந்து குழந்தைகளும் சாப்பிடலாம். அதனால் நல்லா சின்ன சின்னதாக நுணுக்கி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படியே கிளறி விடுங்க. அடி பிடிச்சிற போது. நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து நடக்கும். இது லேசாக ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறப்ப தான் லேசாக கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வந்து என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோ அப்பப்போ உங்களை வந்து சேரும். நல்ல நல்ல வீடியோவும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறத பொறுத்து எனக்கு ஊ ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதே மாதிரி நல்ல வீடியோஸ் உங்களுக்கு தர்றதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த டயத்தில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கையிலே வச்சுட்டு வீடியோ எடுக்கிறனால அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாண்டு வாங்கணும். கையிலே வச்சு எடுத்துகிட்ருக்கனால வந்து கேமரா வந்து செல்லை வந்து ஆட்டி எடுத்துகிட்ருக்கறனால கேமரா ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. koththamalli satni வந்து நான் வந்து